அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஒருவரை பார்த்தவுடன் வந்து என்ன சொன்னான்னா, கல் மனசுடா அப்படின்னு. ரெண்டாவது வந்து ரொம்ப ரகசியமான மனம், ரகசியம் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக எதையுமே வெளியே சொல்லாமல் வச்சுருப்பாங்க, சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களை எப்படி கண்டுபிடிப்பது? கல் மனம் கொண்டவர்கள், ரகசியத்தை ரொம்ப வெளிவிடாத நபர்கள், இப்படியெல்லாம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கல் மனம் கொண்டவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, லக்கண புள்ளி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கணும். ஓகேவா? லக்கண புள்ளி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த பக்கத்துலேருந்து எந்த பக்கம் வரைக்கும் வேணாலும் வாங்க. மேசத்தில் கேதுவுடைய லக்கண புள்ளி இருக்குது, சிம்மத்தில் கேதுவுடைய லக்கண புள்ளி இருக்குது, தனுசில் கேதுவுடைய லக்கண புள்ளி 4 பாயிண்ட் இருக்குது. மேச லக்கணத்தில் போய் பிறந்து, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்து, தனுசு லக்கணத்தில் போய் பிறந்து லக்கண புள்ளி எது இருந்தால் அதில் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அவன் கல் நெஞ்சக்காரன். எதுலேயுமே ரகசியம் காத்துக்கிட்டே இருப்பான், ரகசியம் காப்பான், சொல்லவே மாட்டான். கல்லுள்ளி மங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பான். அதற்கடுத்து லக்கணாதிபதி, ஏன்னா அடுத்த கேரக்டர் லக்கணாதிபதி. லக்கணாதிபதி கேதுவுடன் சேர்ந்திருந்தால், லக்கணாதிபதி கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும், லக்கணாதிபதி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவன் இறக்க சுபாவம் கொண்டவன் அல்ல. டெஃபினட்டாக வராது. கேது என்று சொன்னால் என்னது, ஆனால் அவன் தலையெழுத்து என்னடா பண்ண முடியும், நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான் பேசுவாங்க. லக்னாதிபதி கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருந்தான்னா அவன் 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 என்ன, அவனுடைய பேச்சு என்ன இருக்கப்ப அவன் விதி, நம்ம என்னடா செய்கிறது அப்படின்னு தான் சொல்வானே தவிர இறக்கப்பட மாட்டான். அந்த மனது வந்து என்ன சொன்னான்னா கல்லஞ்சக்காரனாகவே இருப்பார்கள். இது ரெண்டாவது பாயிண்ட். ரெண்டாவது, குருவோடு கேது. குருவோடு கேது சேர்ந்திருந்தாலும், குருவோடு கேது சேர்ந்திருந்தால் அவர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள் அல்ல.
அவர்கள் எப்பயுமே ஒரு தன்னை சுற்றி வந்து ஒரு செடிக்கு நல்ல வேலி போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, யாரும் இப்படி எட்டி கூட தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு லெவலில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்போ லக்கணத்தில் கேது இருந்தாலும், லக்கண புள்ளி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், லக்கணாதிபதி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், லக்கணாதிபதி கேதுவோடு சேர்ந்திருந்தாலும், குருவோடு கேது சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக இவர்களிடம் நீங்கள் கல்லில் நார் உரித்த மாதிரி தான். கல்லில் நார் உரிக்கிறதுனா சாதாரண விஷயமா? கல்லில் நார் உரிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வருகின்ற மருமகளாக இருந்தாலும் சரி, பிறந்திருக்கிற பிள்ளை எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும், வருகின்ற மருமகன் எந்த மாதிரி அமைப்புடையவன் என்பதையும், பழகுகின்ற நண்பர்கள் நம்ம அவனுக்கு வாங்கி கொடுக்கணுமா, அவன் நம்ம தின்னுட்டு என்ன சொன்னா பேசாமல் அமைதியாக எதை பற்றியும் கவலைப்படாமல் போகக்கூடிய அமைப்பில் இருப்பானா என்பதை வந்து தெரிந்து கொள்வதற்கு இதை செக் பண்ணுங்க. சும்மா வந்து என்ன சொன்னான்னா, எடுத்ததெல்லாம் வெளுத்தது, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து விடாதீர்கள். இது அவனுடைய பிறப்போடைய அமைப்பு, இது அவனுடைய பிறப்போடைய அமைப்பு. இதை எப்படி எடுக்கலாம்? உங்களுடைய ஏழுக்குடையவனோ, உங்களுடைய சுக்கிரனோ கேதுவுடைய சாரம் வாங்கி இருந்தால், உங்களுடைய சுக்கிரனோ உங்களுடைய லக்கணத்துக்கு ஏழுக்குடையவனோ கேதுவுடைய சாரம் வாங்கி இருந்தால், கேதுவுடைய பார்வையில் இருந்தால், நீங்கள் எதையுமே அவர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதிர்பார்க்க முடியாது. டெஃபினட்டாக எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எல்லாம் அனுபவம் தான். சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, நம்ம போய் வந்து ஒரு சின்ன ரொம்ப ஒரு எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வந்து நெருக்கடியான காலகட்டத்தில் போய் வந்து யாரிடம் வந்து நம்ம வந்து அந்த விஷயத்தை ஆறுதல் பெறுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா மனிதனுக்குமே ஒரு நட்புங்கிறது இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய உடைமைகளை கூட வந்து என்ன சொல்லணும்னா கலட்டி கொடுக்கின்ற பெண்கள் இன்னும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் கட்டிய பொண்டாட்டி கூட வந்து என்ன சொல்கிறான்னா, நீ என்ன கஷ்டப்பட்டாலும் அது எனக்கு தெரியாது, என் உடைமைகளை நான் கொடுக்க முடியாது, உன் பிரச்சனை உன்னோட அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் ஏழுக்குடையவன் ஏழுக்குடையவன் லக்கணம், ஒவ்வொரு காரத்து உறவுகளும் கேதுவுடைய பிடியில் இருந்தால், கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், கேதுவுடைய பார்வையில் இருந்தால் அவர்கள் எல்லோரும் வந்து என்ன சொன்னான்னா மனதால் விலாசம், விலாசம்னா விரிதல் இல்லாத நபர்கள். ஏன்னா கேதுன்னா என்னது? முட்டுச்சந்து. அவர் எப்பயுமே வந்து என்ன சொன்னார், எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரத்துவத்தை நான் எப்பயுமே விடுவதே இல்லை ஐயா. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரத்துவம் நான் இப்படித்தான். என்னை போய் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகுவை மாதிரி வந்து பிரம்மாண்டத்தை உண்டானதை நீங்கள் கொடுங்கள் என்று என்கிட்ட கேட்காதீங்க. கேது என்று சொன்னாலே அவர் சுருக்கமானவர், ராகுவை போல் விரிதலானவர் கிடையாது. அதனால் கேதுவுடைய சாரத்திலோ கேதுவுடைய பிடியிலோ எந்த கிரகம் இருந்தாலும் அது மனதளவில் பெரிய நன்மையை நமக்கு கொடுக்காது. மனதளவில் நமக்கு நன்மையை கொடுக்காது. அதனால தான் 10ல் கேது இருந்தால் தொழில் பாதிக்கும், 2ல் கேது இருந்தால் வருமான தடையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னதற்கு காரணமெல்லாம் இதை வச்சுத்தான். 10ஆம் இடத்துல கேது இருக்கிறவனை பார்த்தோன்னா என்னையா தொழில் முடங்கிருச்சு அப்படின்னு, ஆமாங்க ஐயா அப்படிம்பா. அப்போ இதற்கெல்லாம் என்னையா தீர்வு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஒன்றுமே வேண்டாம். நம்ம ஜாதகத்தில் இருந்து நமக்கு அந்த காரகத்து உறவுகள் நன்மை செய்யவில்லை என்று சொன்னால் ஒன்று வேண்டாம், விநாயகரை பிடித்து கொள்ளுங்கள். விநாயகருடைய பாதத்தில் என்ன வைக்கணும்? ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கணும். பரிகாரம் என்பது கேதுவுக்கு எலுமிச்சம்பழம். பரிகாரம் என்பது கேதுவுக்கு எலுமிச்சம்பழம். அப்போ அந்த பரிகார பொருளை வந்து விநாயக பெருமானுடைய பாதத்திலோ, அதை தும்பிக்கைக்குள்ள ஒரு சொருகு இருக்குது, இப்படி வச்சோம்னா நின்றுக்கணும். அதை வந்து நீங்கள் எப்போ விநாயக பெருமானை வந்து கேதுவை வந்து வந்து என்ன சொன்ன கண்ட்ரோலுக்கு கொண்டு வருகின்ற ஒரு கிரகம் யார் என்று சொன்னால் சாட்சாத் வந்து யாருன்னா விநாயக பெருமானும் அனுமாரும் தான். இவர்களுக்கு அவர் கொஞ்சம் கட்டுப்படுவார். ஏன்னா இவங்க வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னான்னா வந்து புருஷன் பொண்டாட்டி இல்லாத ஆளுங்க, பொண்டாட்டி இல்லாத ஆளுங்க. அப்போ கேது வந்து என்ன சொன்னால் விரக்திக்கு காரங்க. நீ மட்டும்தான் விரக்திக்கு காரன்னா நாங்களாம் தான் விரக்திக்கு காரகம் இல்லையா, எங்கிட்டே வந்து மோதி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போச்சு விட்ருவாங்க. அதனால் நீங்கள் கேதுவோடைய பிடியில் இருக்கின்ற கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தராது.
மன இறுக்கத்தோடே இருப்பாங்க. நீங்கள் அழுது கண்ணீர் விட்டாலும் அவர்கள் வருத்தப்பட மாட்டார்கள். அவர்களிடம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஜாதகத்திலும் இந்த மாதிரி குருவோடு கேதுவோ, லக்னாதிபதி கேதுவோடைய நட்சத்திரத்திலோ, லக்கண புள்ளி கேதுவோடைய நட்சத்திரத்திலோ, குரு என்று சொல்லக்கூடிய ஒரு கேதுவோடைய பிடியில் இருந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். தனிமனித வாழ்க்கையிலும் பாதிக்கப்படுவீர்கள். ஏழுக்குடையவன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் உங்கள் மனைவி என்னதான் நீங்கள் வந்து அன்பு செலுத்தினாலும் அவர்கள் ஒரு இறுக்கமான மனநிலையில் தான் இருப்பார்கள். அதனால் இதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னா கேதுவுக்கு பரிகாரம் எலுமிச்சம்பழம். அப்போ விநாயகர் கோயிலில் டெய்லி வந்து என்ன சொன்னாங்கன்னா சாமி கும்பிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும் என்று கூறி இப்படியும் ஜோதிடம் இருக்கிறது. இதை பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உண்மை நிலை தெரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.